முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் வரவேற்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க பதிவு என்னவென்றால் கார்த்திகை சோமவாரம் நோய்கள் தீர்க்கும் கார்த்திகை சோமவார விரதம் கார்த்திகை சோமவாரம் அன்று கடைபிடிக்கப்படுகிறது கார்த்திகை சோமவார விரதம் இருந்தால் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் சிவனுக்கு பிடித்தமான இந்த விரதத்தை ஆயுள் அதிகரிக்கும் திங்கட்கிழமை விரதம் இருப்பதனால் தம்பதியர் ஒற்றுமை அதிகரிக்கும் அதுவும் கார்த்திகை மாத திங்கட்கிழமை விரதம் அனுஷ்டிப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் காரணம் கார்த்திகை சோமவார விரதம் அனுஷ்டித்தால் அந்த சிவனுக்கே பிடித்தமானவராகி விடுவோம் இந்த விரதம் அனுஷ்டித்த சந்திரன் தனது நோய் நீங்கி சிவனின் தலையிலேயே இடம்பெறும் பேறு பெற்றுள்ளார் சோமவார விரதம் அனுஷ்டித்தால் நோய்கள் நீங்கும் உடல் ஆரோக்கியம் அடையும் சந்திரன் மனோகாரகன் திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரியது சந்திரனுக்கு உரிய இந்த விரதத்தை சந்திரன் ஆட்சி பெற்ற கடகம் ராசியில் அமர்ந்துள்ள இந்த நாளில் தொடங்குவது சிறப்பானது இந்த விரதம் ஏன் தோன்றியது இதை கடைப்பிடிப்பதால் என்ன நன்மை என்று யோசிப்பவர்களுக்கு புராண கதை ஒன்று உள்ளது உஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்டு சாபம் பெற்ற சந்திரன் கார்த்திகை சோமவார விரதத்தை கடைப்பிடித்து விமோசனம் பெற்று சிறப்பு பெற்றான் சந்திரனுக்கு அருள் புரிந்த சிவன் தனது முடிமையை சூடிக்கொண்டு சந்திரசேகரர் என்ற பெயரையும் ஏற்றார் சந்திரனின் நல்வாழ்வுக்காக அவனுடைய மனைவி ரோகிணி அவனுடன் சேர்ந்து இந்த விரதத்தை கடைப்பிடித்தான் அன்று முதல் பெண்கள் சௌபாக்கியத்துடன் திகழவும் கணவனுக்கு மேன்மைகள் உண்டாகவும் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படவும் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர் சிவன் பார்வதி விளையாட்டு சிவனும் பார்வதியும் சொக்கத்தான் போது அதில் பார்வதி தேவியே ஜெயித்தார் ஆனால் சிவன் தானே ஜெயித்ததாக கூறினார் உடனே பார்வதிக்கு கோபம் ஏற்பட்டது சிவன் தனது விளை திருவிளையாடலை ஆரம்பித்தார் ஒரு பிராமணரை வரவழைத்தார் சிவன் சொக்கட்டானில் வென்றது யார் என்று நீங்களே கூறுங்கள் என்று கேட்டார் ஆனால் என் முன்பாக மீண்டும் விளையாடுங்கள் என்று கூறவே சிவனும் பார்வதியும் விளையாடினார்கள் அதில் பார்வதியே ஜெயித்தார் ஆனால் சிவனார் வரவழைக்கப்பட்ட பிராமணர் சிவனே ஜெயித்தார் என்று பொய் சொல்லிவிட்டார் சாபம் கொடுத்த பார்வதி பார்வதி தேவி துர்க்கையாக மாறி பிராமணருக்கு சாபம் கொடுத்தார் ஒரு சின்ன விஷயத்திற்காக பொய் சொன்ன பிராமணருக்கு குஷ்ண நோய் தாக்கட்டும் என்றும் சாபம் கொடுத்தார் அந்த இடத்திலேயே பிராமணருக்கு இரத்தம் ஒழுகி உடம்பு முழுவதும் நாற்றம் எடுத்து கீழ் சி உழு முதலி என வெளியேறியது அவ்வியாதையின் கஷ்டம் தாங்காமல் சிவனிடம் விமோசனம் கேட்டார் அதற்கு சிவனோ அம்பாளிட்ட சாபமிட்டதுதான் அதை மாற்ற முடியாது என்று நழுவிக் கொண்டார் சோமவார விரத மகிமை சிவனுக்காக பொய் சொன்ன இப்படி நோய் ஏற்பட்டு விட்டதே அந்த சிவனே தன்னை காப்பாற்றவில்லையே என்று வேதனையோடு கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்ய போனார் அப்போது அந்த பக்கமாகப் போன ஒரு பெண் அவரை தடுத்து நிறுத்தி காரணம் கேட்டாள் அதற்கு அவர் நடந்ததை கூறி அழுகார் அதற்கு அந்த பெண் சோமவார விரதத்தை பற்றி கூறினார் இந்திரன் சாபத்தால் பூலோகத்தில் அவதாரம் எடுத்து சோமவார விரதம் இருந்து சாபம் தீர்ந்து இந்திரலோகம் போய்க் கொண்டிருந்த அந்த பெண் பதினாறு சோமவார விரதம் இருந்து சிவனை வழிபடுங்கள் உங்கள் வியாதி குணமாகிவிடும் ஆனால் எனக்கு அதை பற்றி சொல்ல நேரமில்லை நீங்கள் அருகில் உள்ள விதப்ப சென்றால் அங்கு கிணற்றடியில் இருக்கும் பெண்கள் சோமவார விரத மகிமையை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள் அவர்களிடம் சென்று சோமவார விரத மகிமையை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் அதன்படி சோமவார விரதம் இருந்து வந்தால் உங்கள் வியாதி குணமாகிவிடும் என்று சொன்னால் பெண்கள் சொன்ன விரத மகிமை இதர்பனகர் சென்ற அந்த பிராமணர் கிணற்றடையில் இருக்கும் பெண்களை சிறு பெண்கள் என்று கூட நினைக்காமல் நமஸ்காரம் செய்து சோமவார விரத மகிமையை பற்றி கேட்டார் அவர்கள் எல்லோரும் சோமவார விரதத்தால் தங்களுக்கு கிடைத்த பலாப்பலன்களை கூறினார்கள் மேற்படி விரதத்தின் மகிமையையும் செய்யும் முறையையும் கூறினார்கள் இன்று தொடங்கி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்ய வேண்டும் சிவபக்தியுடன் பதினாறு சோமவார விரதம் இருந்து முடிக்க வேண்டும் பதினாறு சோமவார விரதங்கள் முடிந்த பின் மறுநாள் காலையில் பதினாறு லட்டுகள் செய்து கோயிலுக்கு கொண்டு போய் நைவேதியம் செய்து அங்கு உள்ளவர்களுக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டுவிட்டு ஒரு லட்டை பசுமாட்டிற்கு கொடுத்து மீதியை வீட்டிற்கு கொண்டு வந்து பெரியவர்களுக்கும் கொடுத்து விளக்கு வைக்கும் நேரம் வரை பூஜை செய்த லட்டை வைத்து கொள்ளாமல் எல்லோருக்கும் கொடுத்து விட வேண்டும் யாரிடமும் கோபப்படாமலும் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும் இப்படி செய்தால் எந்தவிதமான கஷ்டமும் இருக்காது என்று அப்பெண்கள் கூறினார்கள் அதன்படியே சோமவார விரதத்தை இரண்டு வருடங்கள் மூன்று சோமவாரங்கள் கடைபிடித்தார் அந்த விரத மகிமையால் பிராமணரின் வியாதி குணமாகிறது எப் எப்போது விரதம் தொடங்குவது சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைப்பிடிக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் சித்திரை வைகாசி ஆவணி மார்கழி முதலான மாதங்களில் வரும் முதல் திங்கட்கிழமை தொடங்கி தொடர்ந்து கடைப்பிடிக்கலாம் ராகு காலத்திற்கு முன்பே பூஜையை தொடங்க வேண்டும் அதை காலையில் கணபதியை வழிபட வேண்டும் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு தேங்காய் உடைத்து கற்பூர தீபம் காட்ட வேண்டும் பின்னர் கும்பம் தயார் செய்ய வேண்டும் கலசத்தில் தண்ணீர் பிடித்து அதில் நாணயம் மஞ்சள் பொடி போன்றவற்றை போட்டு கலசத்திற்கு மேல் பகுதியில் மாவிளை வைக்க வேண்டும் பார்வதி பரமேஸ்வரன் கலசத்தின் மையப்பகுதியில் மஞ்சள் தடவி தேங்காய் வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும் அதன் பிறகே பூஜையை தொடங்க வேண்டும் சாதம் நெய் பருப்பு பாயசம் தேங்காய் வாழைப்பழம் போன்றவற்றை நைவேதியமாக படைக்கலாம் வழிபாட்டின் போது சிவன் நாமத்தை உச்சரிப்பது சிறப்பான வாழ்வை அருளும் வழிபாட்டின் முடிவில் இறைவனுக்கு தீப ஆராதனை காட்ட வேண்டும் பூஜை முடிந்த பின்னர் வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரனாக மனதில் நினைத்து சந்தனம் குங்குமம் அளித்து நமஸ்காரம் செய்ய வேண்டும் அவர்களுக்கு புது வேட்டி ரவிக்கை துணி வெற்றிலைப்பாக்கு மற்றும் பழம் இவற்றுடன் தட்சணை ஆகியவை அடங்கிய தட்டை கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு அன்னதானம் செய்து அந்த அச்சதையை அவர்கள் கையில் கொடுத்து வணங்கி ஆசிர்வத வேண்டும் நோய்கள் நீக்கும் விரதம் இந்த விரதத்தை கடைப்பிடிப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது நல்லது அப்படி இருக்க முடியாதவர்கள் ஒரு பொழுது சாப்பிட்டு விரதத்தை கடைப்பிடிக்கலாம் இந்த விரதத்தை வாழ்நாள் முழுவதுமோ அல்லது பனிரெண்டு ஆண்டுகளோ கடைப்பிடிக்கலாம் அதுவும் இல்லாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் மட்டுமாவது இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது நலம் தரும் இந்த விரதத்தை கடைப்பிடிப்பதால் முன் செய்த பாவங்கள் தீங்கும் தீராத நோய்கள் தீரும் என்று நம்பிக்கை என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன் எல்லோரும் சோமவார விரதத்தை சிவனின் அருள் பெற வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம் அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம் நன்றி வணக்கம்